பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து சிலுவையில் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். இன்றைக்கும் ஜீவனுள்ள ஆண்டவராக நம்முடன் இருக்கின்றார். இயேசு எனக்காக மரித்தார் என்கிறதை நாம் நம்புகின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முதல் முப்பத்தி ஏழாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார். அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார். அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது. தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரையடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை. இந்த பகுதிக்கு நாம் இரட்சிப்பு என்ற நற்செய்தி என்று நாம் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து சாவே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சாத்தானையும் மரணத்தையும் சாபத்தையும் பாவத்தையும் வியாதிகளையும் சிலுவையில் சுமந்து அவர் வெற்றி பெற்றார். அவரை எந்த கல்லறையும் எந்த முத்திரையும் அடக்கி வைக்க முடியவில்லை. உயிர்த்தெழுந்த பின்பு சீடர்களுக்கு தரிசனமானார். ஆகவே உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்ட அனைவரும் ஆண்டவருக்கு சாட்சிகளாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்த செய்தியை மக்களுக்கு அறிவித்தனர். இரட்சிப்பை பெற்ற அனைவரும் அதற்கு சாட்சிகள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவனின் பிள்ளைகள் என்று நம் வாழ்வின் மூலம் காண்பிப்பதே நமக்கு சாட்சியாகும் என்றும் நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் ரெண்டு ஏழாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளபடி இயேசுவை தேவன் எழுப்பினதினால் சுவிசேஷம் உலகமெங்கும் அறிவிக்கப்படுகிறது. நாமும் அறிவிக்க கடமைப்பட்டவர்கள் என்று நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் பதினாறு பத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் என்பது உயிர்த்தெழுதல் உண்டு, நிலையான அழியாத வாழ்வு உண்டு என்பதை தெளிவுபடுத்துகிறது. அறிவிக்கப்பட வேண்டிய சுவிசேஷம் இரட்சிப்பு அனைவருக்கும் உரியது என்பதாகும். ஆண்டவரின் உயிர்த்தெழுதலே இரட்சிப்புக்குரிய வாக்குத்தத்தமாகும். கப்பலிலிருந்து ஒருவன் தவறி நடுக்கடலில் விழுந்துவிட்டால் அவனுக்கு அந்த நேரத்தில் யாரும் நீச்சல் கற்றுக் கொடுப்பது அவசியமில்லை. அவனை யாராவது காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் முக்கியமானதாகும். அதை தான் ஆண்டவர் செய்தார். பாவத்தில் வீழ்ந்த நம்மை மீட்க தமது ஜீவனை அவர் தந்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் ஆண்டவரை நம்புவோம். அவர் அருளும் இரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த இரட்சிப்பை நாம் பிறருக்கும் அறிவிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, கல்வாரி சிலுவையில் உமது மரணத்தினால் சம்பாதித்த இரட்சிப்புக்காக நன்றி ஆண்டவரே. ஆமேன்.